பெரம்பலூர் மாவட்ட அதிமுக சார்பில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாள் இன்று தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி பெரம்பலூர் மாவட்ட அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை இரா தமிழ்ச்செல்வன் தலைமையிலும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வரகூர் அருணாச்சலம் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு அதன் அருகே இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மருதராஜா, சந்திரகாசி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நாகராஜன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒரு ஐந்து நிமிடம்.
இரு ஐயா, கணேசன் வக்கீல்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.